டேய், என்னடா பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்குள்ள? ஆ?
நான் எந்த தப்பும் பண்ணலையே.
அப்போ நீ தான் தப்பு பண்ணியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அப்ப ஏன் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கான்? பேச சொல்லு, பேச சொல்லு.
ஏண்டா பேச மாட்டியா?
அம்மா, அவன் என்ன பண்ணா தெரியுமாம்மா?
டேய்
என்ன?
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
டேய், என்னடா பண்ண?
அம்மா, நான் எதுவுமே பண்ணலம்மா.
டேய், என்னடா விளையாடுறீங்களா? உன்னை கேட்டா அவனை சொல்றான், அவனை கேட்டா உன்னை சொல்றான். இங்க பாரு, நீங்க எதுக்கு சண்டை போட்டீங்க, ஏன் சண்டை போட்டீங்களோ எனக்கு தெரியாது. பழையபடி ஒத்துமையா இருக்கணும், அவ்வளவுதான் எனக்கு வேணும். அதுக்கு தான் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன், புரியுதா?
பாருமா, நீ இவ்வளவு தூரம் சொல்ற, ஒரு வார்த்தை கூட பேசாம முறைக்கிறான்.
ஏண்டா ஒழுங்காதான் பேசேன்டா. முதல்ல ரெண்டு பேரும் கை கொடுங்க.
ஹாய்.
ஹாய்.
இவ்வளவு ஃபார்மலா பேசுறதுக்கு பேசாமே இருக்கலாம்.
ஏய், எப்பவும் போல சிரிச்சு பேசலாம்ல. சிரி சிரிடா.
அம்மா, இவன் கோத்துல கோட்டா சீனிவாசராவ் மாதிரி சிரிக்கிறாம்மா. அழகா பார்த்தா மாதிரி ஸ்டைலா சிரிக்க சொல்லுமா.
டேய், ஏன்டா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க சும்மா?